Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி தேவையான கருவாடை தண்ணியில் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. காய்கறிகள் கத்தரிக்காய், தக்காளி, முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணால் போடலாம். நான் இன்றைக்கி தக்காளி கத்திரிக்காய் மட்டும் போட்டு செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் நிறைய போடணும். சின்ன வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம் தாளித்து கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா சுருளை வதக்குங்க. வதக்கி வதக்கின பிறகு கருவாடையும் சேர்த்து வதக்குங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசலை ஒன்றா ஊற்றி கொதிக்க வைங்க. தேவையான குழம்பு மசாலா குழம்பு மசாலா கீழே உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே தனி வீடியோவில் போடுறேன், வேணுங்கிறவ செக் பண்ணிக்கோங்க. வத்தல் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா சுருளை கொதிக்க வைங்க. அரைமுடி தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்த விழுதை கருவாட்டு குழம்பு வாசம் வரும் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எ திரும்ப மிக்சர் ஜாரில் அரைச்ச மசாலாவை ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. இதுக்கு நாங்கள் இன்றைக்கி முட்டை தொக்கு வச்சு சாப்பிட்டோம். முட்டை ஒரு நல்ல காம்பினேஷன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.